Hi hello friends, welcome back to my channel. Today நம்ம சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதாங்க subscribe பண்ணிடுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். 3 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் சின்ன சைஸ் தக்காளினால 2 சேர்த்துருக்கேன், பெரிய தக்காளியாக இருந்தால் 1 சேர்த்தா போதும். இது கூடவே தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இதில் நான் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த பேனோட ஹீட்லேயே வதக்கிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, இல்லாட்டி கருகிரும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா சூடு ஆறுனதும் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சதும் இதுக்கு தேவையான பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துடலாம். ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, 2 கிராம்பு அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூடவே மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு குதி வந்ததும் இதில் நான் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 கப் காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன், பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த குருமா எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காலிஃப்ளவர் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். நான் இது சப்பாத்திக்கு தான் செஞ்சுருந்தேன். நீங்கள் இட்லி தோசை கூட செஞ்சுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூடவும் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் subscribe பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க. மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thanks for watching.